இந்த நேரத்தில் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக உங்களை சந்திக்க சந்திக்க கர்த்தர் செய்த நன்மைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் வசனங்களை கேட்கும்படியாகவும் குறைகள் பிழைகள் இருந்தால் எனக்கு தெரிவிக்கும்படியாகவும் இருக்கு. இப்போது நம்ம கீழ்ப்படிதல் என்கிற ஒரு தலைப்பில் ஒரு வசனத்தை நாம இப்போ சொல்ல போறோம். அஞ்சு நிமிஷம் தான் கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எஸ்தருங்கிற புஸ்தகத்துல முதலாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது.
ராஜாவாகிய ஆகாஸ்வேரு ராஜஸ்திரீயாகிய வஸ்தியை தமக்கு முன்பாக அழைத்து வர சொன்னபோது அவள் வரமாட்டோம் என்கிற செய்தி எல்லா ஸ்திரீகளுக்கும் பிரசித்தமானால் அவர்களும் தங்கள் புருஷனை தங்கள் பார்வையில் அற்பமாய் எண்ணுவார் எண்ணுவார்கள். இன்றைய தினமே பெர்சியாவிலும் மேதியாவிலும் உள்ள பிரபுக்களின் ஸ்திரீகள் ராஜஸ்திரீயின் செய்தியை கேட்கும் போது ராஜாவின் பிரபுக்கள் எல்லாம் அப்படியே சொல்லுவார்கள். மிகுந்த அசட்டையும் எரிச்சலும் விளையும். ராஜாவுக்கு சம்மதி சம்மதியாதிருந்தால் வஸ்தி இனி ராஜாவாகிய ஆகாஸ்வேருக்கு முன்பாக வரக்கூடாது என்றும் அவருடைய ராஜ மேன்மை அவளை பார்க்கிலும் உத்தமியாக மற்றொரு ஸ்திரீக்கு ராஜா கொடுப்பாராக என்றும் அவரால் ஒரு ராஜ கட்டளை பிறந்து அது மீறப்படாதபடிக்கு பெர்சியாவுக்கும் மேதியாவுக்கும் உரிய தேச சட்டத்திலும் எழு- எழுதப்பட வேண்டும்.
ஆமேன், அல்லேலூயா. இப்போ அந்த சூசன் அரண்மனையில வந்துட்டு வஸ்தின்னு சொல்லி ஒரு ராணி இருக்கிறாங்க. அந்த ராணி நூத்தி இருபத்தி ஏழு தேசத்துக்கும் அவ ராணி. அங்க அந்த ராணி சொல்ற மாதிரிதான் அந்த நாடு பூராமே கேட்கணும், அந்த நாட்டு மக்கள் பூராமே கேட்கணும். அப்படி இருக்கும்போது வஸ்தியை இவளுக்கு பெரிய ஒரு ராஜா பதவி, ராஜாத்தி ஆயிடுச்சு இல்லையா? அதனால ராஜா கூப்பிடுறாரு. அவர் இவளுடைய ராஜாத்தி உடைய இந்த வஸ்தியுடைய மேன்மையை அந்த அரண்மனையில் இருக்கிறவங்களுக்கு காட்டும்படியாக கூப்பிடும் போது அவரை வரமாட்டேன்ட்டான். காரணம் எப்படின்னா, நான் பெரிய ராஜாத்தி ஆகி போச்சு, நான் இப்படி நான் அங்க வர்றதுன்னா வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். ஆனா அந்த பதவி கொடுத்தது யாரு? ராஜா. அந்த ராஜாவையும் என்ன பண்ணல, மதிக்கல, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிக்கல. அதுக்கு பிறகு ராஜா என்ன பண்றாருன்னா, அந்த அரண்மனையில எல்லாம் சொல்லி அந்த நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு என்னன்னு சொல்லி அனுப்புறான்னா, வஸ்திக்கு பதிலு வேற ஒரு ராஜ்யத்தை அங்க வேணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணி அந்த எல்லா நாடுகளுக்கும் சொல்றான். நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கும் கட்டளை அந்த மாதிரி கன்னிப்பெண்கள் எல்லாமே வர வேண்டும்னு சொல்லி ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை நம்ம படிக்கிறோம்.
அப்பொழுது சூசான் அரண்மனையிலே பென்யமீனியனாகிய கீசின் குமாரன் சீமேயினுடைய மகனாகிய யாவீரின் குமாரன் மொர்தெகாய் என்னும் பேருள்ள ஒரு யூதன் இருந்தான். அவன் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் யூதாவின் ராஜாவாகிய எகோனியாவை பிடித்துக் கொண்டு போகிற போது அவனோட கூட எருசலேமிலிருந்து பிடித்துக் கொண்டு போகப்பட்டவர்களில் ஒருவனாயிருந்தான். அவன் தன் சிறிய தகப்பன் குமாரத்தியாகிய எஸ்தர் என்னும் அப்சாளை வளர்த்தாள். அவளுக்கு தாய் தகப்பன் இல்லை. அந்த பெண் ரூபவ ரூபவதியும் சௌந்தரியம் உடையவளாக இருந்தாள். அவள் தகப்பனும் அவள் தாயும் மரணமடைந்த போது
ஆஹ் போதும் போதும் போதும். அப்போ இவ வந்து அனாதை. எஸ்தருங்கிறது யாரு? அனாதை, அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. அப்ப தான் வளர்த்துற அந்த சிறிய தப்பனுடைய கையில தான் இருந்திருக்கான். அப்ப அந்த சிறிய தகப்பனாகிய மொர்தெகாய்ங்கிறத எஸ்தரை வளர்த்திட்டு வந்தான். அவகிட்ட எல்லா கீழ்ப்படிதலும் மரியாதையும் நற்குணமும் பெண்களுக்குள்ள எல்லாம் நற்குணமும் அவகிட்ட இருந்துச்சு. அப்போ ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, முதல்ல நான் இதுக்கு முதல்ல ஒரு ஆஹ் இதுல சொல்லியிருக்கிற செய்தியில் சொல்லுகிற, ஆண்டவர் குப்பையில இருக்கிறவங்களை கோபுரத்துல கொண்டு வர வைக்கிறார். இப்போ அந்த வஸ்தியை கூப்பிடும் போது அது பெரிய ராஜாத்தியா இருந்தா கூப்பிடும்போது என்னாச்சு, அவர் கீழ்ப்படுதல் இல்லை. காரணம் எப்படின்னா அவருடைய கௌரவம், நான் ராஜாத்தி, ஏன்னா நான் இந்த சூசன் அரண்மனையில பெரிய ராஜா, நூத்தி இருபத்தி ஏழு தேசத்துக்கு நான் ராணி, நான் வரமாட்டேன்னு ஆ ராஜாவுக்கு கீழ்ப்படியில. அதுக்கு பிறகு நூத்தி இருபத்தி ஏழு தேசத்திலிருந்து பெண்களை வரவழைச்சு அந்த கன்னி மரத்துல அவர் என்ன பண்றாங்க, அவங்க அதுக்கு சரியா அது சில காரியங்களா இருக்கு, சுத்திகரிப்பு செய்யணும் அப்படின்னு எல்லாம் சில காரியங்கள். இதை முடிஞ்சதுக்கு பின்னால என்ன பண்றான்னா, அந்த நூத்தி இருபத்தி ஏழு தேசத்துல அங்க இருக்கிற பெண்ணுங்க நீங்க நல்லா யோசனை பண்ணணும், நல்லா சாப்பிட்டு குடிச்சு தின்னு குளிச்சுலாம் இருப்பாங்க. ஆனா சிறிய தகப்பன் எப்படின்னா ரொம்ப வறுமையில, ரொம்ப ரொம்ப வறுமையில இருக்கும்போது இருக்கு இருக்கிறாங்க. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருனாக்கா, அவருடைய கண்ணுல எஸ்தர்ங்கிற கண்ணு கண்ணுல கண்ணுக்கு தயவு கிடைச்சது. எஸ்தரு ஆண்டவருடைய கண்ணுல, அந்த ராஜாவுடைய கண்ணுல தயவு கிடைக்கும்படி ஆண்டவர் செஞ்சார். அப்ப அவளைதான் என்ன பண்ணாங்க, அங்க கொண்டுட்டு போய் ராஜாத்தியா வச்சாங்க. அல்லேலூயா. அப்ப ராஜாத்தியா வச்சு அவன் அங்க அரசாண்டுட்டு இருக்கும்போது நாம வேற ஒருத்தர் அதுக்குள்ள போகிறா. அவ யாரு? நம்ம ஆமானுங்கிறவன் ஒருத்தர் அந்த நாட்டினுடைய தளபதி. அவனுக்கு ஒரு பட்டத்தை கொடுத்து, ஒரு அதிகாரத்தை கொடுத்து, அந்த நூத்தி இருபத்தி ஏழு தேசத்தை காக்கும்படியாக அவனுக்கு ஒரு பவர் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அவன் என்ன பண்றான்னாக்கா, அங்க வாசல் காத்துக்கிட்டு இருக்கிற மொர்தெகாய் அப்படிங்கிறவன் அந்த அதாவது எஸ்தருடைய ஆஹ் வளர்ப்பு தந்தை, அவன் இவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கறது இல்லை. இவன் அந்த மாதிரி ஒரு பெரிய கம்பீரமா போறது வர்றது மதிப்பு இல்லாம இருக்கிறா இருக்கா மரியாதை இல்லாம. அதனால இவனுக்கு மதிப்பு கொடுக்கல. இவனுக்கு வந்து இந்த ஆஹ் மொர்தெகாய் மதிப்பு கொடுக்கலன்னு சொல்லி அவனை விசாரிக்கும் போது அவன் யாராமா, அவன் வந்து யூதர் உடைய குலத்தை சேர்ந்தவன். அப்ப இவன் என்ன சொல்றா, எல்லாருமே வணங்குறாங்க, நான் இவன் வணங்க மாட்டேங்கிறானே. அப்ப அவன் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அவன் யூதன்னு சொன்ன உடனே அப்ப அந்த நூத்தி இருபத்தி ஏழு தேசத்தில் யூதர்களை பூரா அழிக்கும்படியாக ராஜா கிட்ட சொல்லி ஒரு ஆஹ் கட்டளை வாங்குறான். அதே பிரகாரம் என்ன பண்றாங்க, நூத்தி இருபத்தி ஏழு தேசத்துக்கு அனுப்பிடுறான். என்ன அப்படின்னா யூதர்களை கொல்லணும், அதுக்கு ஒரு நாலு நட்சத்திரம் எல்லாம் வச்சு அனுப்பிடுறான். அப்ப ரெண்டாவது இந்த மொர்தெகாய்ங்கிற ஒரு அந்த வாசல கேட்கிற அந்த மொர்தெகாய்ங்கிற ஒரு நபருக்கு தெரிஞ்சதுக்கு, எஸ்தருடைய சித்தப்பாவுக்கு தெரிஞ்சதுக்கு பிறகு எஸ்தருடைய சித்தப்பா என்ன பண்றான், எஸ்தர் கிட்ட முறையிடுறான், இந்த மாதிரி நம்முடைய ஜனங்களை கொல்றாங்க, அவன் இந்த மாதிரி அவன் உத்தரவு வாங்கியிருக்கிறான், அது நீ விசாரிக்கிறது இல்லையா, பாக்குறது இல்லையா, இந்த மேன்மையெல்லாம் உனக்கு இப்படி இருந்தாக்க இப்படி ஆஹ் நம்ம ஜனங்களை குலங்களை எப்படி காக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவ சில விஷயமெல்லாம் எஸ்தருக்கு சொல்றா. அப்படி ஒரு ஸ்தானம் வந்து நமக்கு கிடைச்சாச்சுன்னா அது யாரு கொடுத்தது, எப்படி கொடுத்தது, அது எப்படி இருக்கணும், நமக்கு ஒரு கீழ்ப்படிதல், ஒரு தெய்வம், ஒரு நற்குணம் வேணும். அப்படி இருக்கிறவங்க தான் மேன்மைப்படணும். இப்போ ஆமான் என்ன பண்ணிட்டான்னாக்கா, அவனுக்கு ஒரே வைவேகம், இவன் மொர்தெகாயை கொல்லணும், இவன் நம்ம மதிக்க மாட்டேங்கிறான். அவன் மாத்திரம் இல்ல, யூதர குலத்தை சேர்த்தவங்க எல்லாருமே கொல்ற ரொம்ப ஒரு தீவிரமா இருக்கிறான். அப்போதான் என்ன பண்றான், எஸ்தர் வந்து இந்த ராஜாவை விருது கூப்பிடுறா, அப்படி ராஜா வர்றா, அப்படி அவன் கூட இருந்தான் ஆமானுங்கிற தளபதியும் வர்றான். ஆண்டவர்கள் எஸ்தர் சொல்ற ராஜா கிட்ட ஆமானும் இந்த விருந்துக்கு வரணும்னு சொல்லி. அப்ப ஆமானும் வந்து இவங்க ரெண்டு பேரும் விருந்து சாப்பிடும் போது அப்ப ராஜா கேட்கிறான், உனக்கு என்ன வேணும் ராஜாத்தியே, இந்த என் ராஜ்யத்துல பகுதி வேணுமா கேளு நான் தரேங்கிறான். அப்ப அவன் சொல்றான், ஆனா ராஜாவே நீங்க மறுபடியும் ஒரு ட்ரிப்பு விருந்துக்கு நீங்க வரணும், அப்ப நான் சொல்றேன் அப்படின்னா. அப்புறம் அதே மாதிரி ரெண்டாவது ட்ரிப்புக்கு விருந்துக்கு வர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அப்போ இவன் ஆமான் என்ன பண்றான், அந்த விருந்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மொர்தெகாய் என்ன பண்றது, நம்ம உத்தரவு வாங்கிட்டேன் நூத்தி இருபத்தி ஏழு தேசத்துல இருக்கிற அந்த யூதர்களை பூராம கொண்டு வரணும், கொலை பண்ணிடணும்னு சொல்லி உத்தரவு வாங்கின உடனே அவன் ராஜா கிட்ட சொல்றான், அவன் கஜானா கொண்ட ரெப்பிடுவேன், இவங்க எல்லாம் கொல்லணும், இவங்க நமக்கு ரொம்ப இடைஞ்சல் பண்ணணும்னு சொல்லி ராஜா சரின்னு சொல்லிட்டான். அப்போ அந்த நூத்தி இருபத்தி ஏழு தேசத்து யூதர்களை கொல்றதுக்கு முன்னாடி இந்த மொர்தெகாய்ங்கிறவன் என்ன பண்ணணுமானா தூக்குல போடணும் அப்படின்னா ஐம்பது முழ ஒரு மரத்தை கொண்டு வந்து அவன் வீட்டுக்கு முன்னாடி நட்டு வைக்கிறான். எதனால நட்டு வைக்கிறான்னாக்கா, இந்த நூத்தி இருபத்தி ஏழு தேசத்துல இருக்கிறவங்க சாக்குறத அவங்கள கொலை பண்றதுக்கு முன்னாடி யாரை கொல்லணும், மொர்தெகாய்ங்கிறவன் கொல்ற, அவன் தான் வந்து இவனுக்கு மதிக்கிறது இல்லை போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு. அப்ப ரைட்டு, ரெண்டாவது விருந்துக்கு எஸ்தர் கூப்பிடுறான். அப்ப அதுல மொர்தெகாய் வர்ற, ஆமன் வர்ற, அப்படி ராஜா வர்றாங்க. அப்ப ரெண்டு பேரும் சாப்பிட்டு குடிச்சிட்டு இருக்கும்போது ராஜா கேட்கிறான், எஸ்தரே உனக்கு என்ன வேணும் கேளு, இந்த இந்த ராஜ்யத்துல பகுதி வேணாலும் நான் உனக்கு தரேன் அப்படின்னு ராஜா சொல்றாரு. அப்ப சொல்ற ராஜாவே எனக்கு அதெல்லாம் வேண்டாம், என்னுடைய ஜனங்கள் சாகுபடியாகவும் உன் கெஜாவில பணம் நிரப்பும்படியாகவும் நீ உத்தரவு போட்டிருக்கிறிய நியாயமானு கேட்டிருக்கிறான். அப்போ ராஜா சொன்னா, நான் அந்த மாதிரி சொல்லலையான்னு. இல்ல, யார் அந்த மாதிரி தீர்மானம் பண்ணது, யார் அப்படி உத்தரவு போட்டதுக்கும் போது அப்பதே எஸ்தர் சொல்ற அப்படி என்னன்னு, இந்த ஆமான் தான் அந்த மாதிரி சொன்னான். உடனே ராஜாவுக்கு கோபம் வந்துருச்சு. விசாரிச்சு பார்க்கும்போது இவர் எல்லாம் ரொம்ப மோசமான சில காரியங்கள் போறாம ஆமான் செஞ்சிருக்கிறான். அல்லேலூயா. அப்ப என்னாச்சுன்னாக்கா, அது ராஜாவு கேள்விப்பட்ட உடனே ஆமான விசாரிச்சு இவன் இந்த மாதிரி பண்ற துரோகம் பண்றான்னு சொல்லிட்டு அப்ப அவங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, நல்லது பேசும்போது மொர்தெகாய்ங்கிறவனை அவனை தூக்குல போடுறதுக்கு வேண்டி ஐம்பது முழம் மரம் நட்டு வச்சிருக்கான் அவன் வீட்டுக்கு முன்னாடி அப்படின்னு ராஜாவுக்கு தெரியப்படுத்துறாங்க. அப்ப ராஜா என்ன சொல்றான், அந்த அம்மை ஆஹ் மொர்தெகாய்க்கு மொர்தெகாய் கொலை பண்றதுக்கு வேண்டி நட்ட அந்த ஐம்பது முழம் முறத்துல யாரை தூக்கில் போட சொல்றாங்க? ஆமான போட சொல்றாங்க. அல்லேலூயா. அப்ப நல்லா பாருங்க, நாம நல்லது செய்யும் போது ஆண்டவர் நமக்கு நல்லதே செய்வாரு, நாம கெட்டது செய்யும் போது நமக்கு கெட்டதுதான் செய்வாரு. இதனுடைய அர்த்தம் எப்படின்னு சொன்னா, கீழ்ப்படிதல் வேணும். எல்லாத்திலும் கீழ்ப்படுதல், ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியணும். சபையில பாஸ்டர் சொல்லும் போது அந்த பாஸ்டருடைய வார்த்தைகளுக்கு அவர் சொல்ற வசனங்களுக்கு கீழ்ப்படியணும். எல்லாத்திலையும் நமக்கு கீழ்ப்படிஞ்சாதான் தாவீது எப்படி கீழ்ப்படிஞ்சாரோ, ஆபிரகாம் எப்படி கீழ்ப்படிஞ்சாரோ, ஈசாக்கு எப்படி கீழ்ப்படிஞ்சாரோ, அந்த மாதிரி சாத்ராக் மேஷாக் ஆக ஆபேத்நேகோ எப்படி அப்படி கீழ்ப்படிஞ்சவருடைய ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? உயர்த்துவாரு, ஆசீர்வதிப்பாரு, அவர் கூட இருப்பாரு. யோசுவா கூட ஆண்டவர் சொல்றாரு, நீ போகும்படியெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட கூட வருவார். அந்த மாதிரி கீழ்ப்படிதல் எந்த விசுவாசிக்கு எந்த கிறிஸ்தவங்களுக்கு இருக்குதோ அவங்கள வந்து ஆண்டவர் உயர்த்துவாரு. நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வார்த்தை கேட்ட உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. சோத்திரம், சோத்திரம்.